ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. உன் பொறுமையை சோதிக்கும் அளவுக்கு சோதனைகள் நெருக்கடிகள் வந்தாலும் அந்த கடினமான நேரங்களை நீ மன அமைதியுடன் கடந்தாக வேண்டும். உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காக நான் என்னவெல்லாம் செய்தேன் என்பது ஒவ்வொன்றாகவே உனக்கு தெரிய வரும். நான் எதுவுமே செய்யவில்லை என்று உனக்கு கோபமாக இருக்கிறது. உன் கோபம் அதிகமாக கொண்டே போகிறது. என்னுடைய லீலைகளை நீ உணராமல் இருக்கின்றாய். காரணம், உன்னை சுற்றி எதிர்மறை அதிகமாகவே இருக்கிறது. உன்னை சுற்றி உள்ளவர்கள் எல்லாம் ஒரு கெட்ட எண்ணத்தில் உன்னை வைத்திருக்கின்றார்கள். அது உன்னையும் மாற்றியிருக்கின்றது. உனக்கு எதிராக செயல்பட வைக்கிறார்கள். அது என்னையே உன்னை மறக்கடிக்கும்படி நடந்து கொண்டிருக்கிறது. நான் உனக்கு நல்லது செய்வேனா கெட்டது செய்வேனா என்று உனக்கு தெரியாதா? நீ என்னை அப்படி பார்ப்பதால் என்ன ஆகப் போகிறது? நீ என்னை கோபமாக பார்த்தாலும் நான் உன்னை அன்பாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். நீ என் மீது கடும் சொற்களை வீசினாலும் உன் மீது நான் என் அன்பை பொழிந்து கொண்டுதான் இருப்பேன். ஏனென்றால் என்னுடைய குழந்தையானது எனக்கு மிகவுமே முக்கியம். என்னுடைய குழந்தை என்னிடம் அடம்பிடிக்கும் உரிமை என் குழந்தைக்கு மட்டுமே இருக்கிறது. என் மீது கோபப்படும் உரிமையும் என் குழந்தைக்கு மட்டுமே இருக்கிறது. நான் உன் கூடவே இருப்பேன். நீ என்னை எப்படி வெறுத்து ஒதுக்கினாலும் நான் உன்னை விட்டு எங்குமே போக மாட்டேன். நேற்று கூட நான் உன் வீட்டிற்கு அணிலாகவோ ஒரு பறவையாகவோ உன் வீட்டிற்கு வந்தேன். ஆனால் நீ எனக்கு உணவு வைக்கவில்லை. ஏமாந்து திரும்பி வந்துவிட்டேன். ஏன் இப்படி செய்தாய்? பறவைகளுக்கு உன்னால் உணவு வைக்க முடியாதா? உன்னை தேடி உன் வீட்டிற்கு உணவுக்காக வந்த என்னை நீ ஏமாற்றி திருப்பி அனுப்பித்து விட்டாயே. இது நல்லதா? யோசித்துப்பார். நீ எப்போது சமைத்தாலும் எனக்காக கொஞ்சம் உணவு எடுத்து அந்த வைத்துவிடு. நான் வந்து சாப்பிடுவேன். ஒரு சிறு எறும்பாக கூட இருக்கலாம், காக்கையாக இருக்கலாம், குருவியாக இருக்கலாம், அணிலாக இருக்கலாம், ஒரு நாயாக கூட இருக்கலாம், ஒரு கோழியாக கூட இருக்கலாம், ஏதோ ஒரு ஜீவனாக கூட இருக்கலாம். நீ எனக்காக ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உணவு அளித்து விடு. நிச்சயம் நான் வருவேன். நேற்று உன் வீட்டிற்கு வந்து நான் ஏமாந்து போனதுதான் மிச்சம். இனியும் அப்படி செய்யாதே. என் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும். என் குழந்தைக்கு நல்லது மட்டுமே நான் செய்து கொண்டிருக்கின்றேன். நீயோ யாரோ சொல் பேச்சை கேட்டு என்னை எதிர்மறையாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். என் மீது கோபத்தில் இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது எனக்கு உணவு வைக்கவே நீ மறந்து விட்டாய். பசியோடு வந்த என்னை வெறும் வயிற்றோடு திருப்பி அனுப்பிவிட்டாயே. ஏன்? நல்லது நடக்க நான் உனக்கு ஆசீர்வதிக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே.